Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோன்னா, mugals அப்படின்னா முகலாயர்கள். இது நம்ம எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குன்னா 11th ஸ்டாண்டர்டில் இருக்கிற முகலாயர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முகலாயர்கள், முகலாய பேரரசு நிறுவியவர் யாருன்னு பார்த்தா பாபர். முகலாயர் பேரரசு நிறுவனர் யார்? ஜஹீருதீன் முகமது பாபர் என்றவர் தான் முகலாய பேரரசு நிறுவியிருப்பார். சன்ன முஸ்லீம் பிரிவை சேர்ந்தவங்க யாருன்னு பார்த்தா உதுமானிய துருக்கியர்ன்றவங்க தான் சன்னி முஸ்லீமை சேர்ந்தவர்கள். ஃபஸ்ட் கேட்குறீங்களா, பாபர் எப்படி நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்தார் என்றதை பற்றியெல்லாம் கொஞ்சம் பார்ப்போம். அவர் வந்தோடனே இப்போ 1526 பானிபட் போர்ன்றது பாபர் வந்த பின்னாடி தான் ஆரம்பித்தது இல்லைங்களா? அதான் யார் யாருக்கு இருந்தது? பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இருந்துச்சு. அதில் இப்ராஹிம் லோடி தோற்கடிச்சிட்டு பாபர் வந்து வெற்றி பெற்றிருப்பார். அந்த வெற்றி பெற்ற பின்னாடி தான் முகலாய பேரரசு வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக வந்துச்சு. பாபருக்கு அப்புறம் பாபர் வந்தார். பாபர் பிறகு ஹுமாயூன், அப்புறம் அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப் பண்ணிட்டு ஒரு முகலாய பேரரசே வந்துச்சு. இப்போ அந்த இப்ராஹிம் லோடி தோற்கடி அந்த முதலாம் பானிபட் போரில் தோற்கடிச்சாங்க. இப்ராஹிம் அங்கே தான் இது வந்து பாபர் முகலாய பேரரசு வந்து வேரூன்றதுக்கே காரணமாக இருந்துச்சு. சரிங்களா? அப்படி எப்படியெல்லாம் வந்துச்சு இந்த முகலாய பேரரசு வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்துச்சு என்ற மாதிரி பார்ப்போம். சரி வாங்க. முதலாம் பானிபட் போர் எப்போ? 1526. முதலாம் பானிபட் இப்ராஹிம் லோடி தோற்கடிப்பு. 1526லேருந்து 1557 வரைக்கும் முகலாயர்கள் வந்து இருந்தாங்க. இப்போது பாபர் எப்படி வந்தாருன்னு பார்ப்போமா? ஜஹீருதீன் முகமது பாபர் 1526லேருந்து 1530 அவரோட பீரியட் வேணும் 4 வருஷம் தான் ஆட்சி பண்ணியிருப்பார், ஞாபகம் வச்சுக்கோங்க. 11 வயசில் தனது தந்தையிடமிருந்து சாமர்கண்ட் என்ற பகுதியை வந்து மரபுற சொத்துரிமையாக பெற்றார் பாபர். பாபர் வந்து இந்தியாவின் மீது படையெடுத்து வர மாதிரி யாருன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிறவங்களே இப்போது டெல்லி சுல்தான்ல இருந்திருப்பாங்கல்ல, தௌலத் கான் லோடி, மேவாடு அரசர், ராஜபுத்திர அரசாங்க தலைவர் ராணா சங்கா 3 பேர் போய் இந்தியா மீது படையெடுத்து நீங்கள் வாங்கன்ற மாதிரி போய் பாபர்கிட்ட சொல்லியிருப்பார். இவங்க சொன்னதுனால தான் பாபர் வந்து படையெடுத்து வந்திருப்பார். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். முதலாம் பானிபட் போர் யார் யாருக்கு நடந்துச்சு? நான் ஃபஸ்ட்டே சொன்னல, இந்த முதலாம் பானிபட் போர் டேட்டு, நாலு, இயரு எல்லாமே முக்கியம். சரிங்களா? டேட்டு, நாலு, இயரு எல்லாமே முக்கியம்தான். சரிங்களா? முதலாம் பானிபட் போர் ஏப்ரல் 21 1526. யார் யாருக்கு? பாபருக்கு இப்ராஹிம் லோடிக்கு. இதில் பாபர் வந்து வின் பண்ணியிருப்பார். சரிங்களா? பீரங்கி பயன்படுத்தும் இராணுவ படைப்பிரிவு பேர் ஆர்டிலரி. பீரங்கி முதன் முதலில் பயன்படுத்தியவரும் பாபர் தான். நெக்ஸ்ட் வந்து கான்வா போர். கான்வா போர் எப்போ? 1527. 1527 முதலாம் பானிபட் போர் முடிஞ்சு வந்துட்டார்ல பாபர். அதுக்கப்புறம் ஒரு போர் தான் கான்வா போர். யார் யாருக்குன்னா ராணா சங்காவுக்கும் அவரோட படைகளுக்கும். அதில் வந்து பாபரும் வின் பண்ணியிருப்பார். கான்வா போரில் பாபர் கைப்பற்றிய கோட்டைகள் என்ன பார்த்தா குவாலியரும் தோல்பூரும். கான்வா போரில் பாபர் கைப்பற்றிய கோட்டைகள் எது எது? குவாலியர், அப்புறம் தோல்பூர்.
நெக்ஸ்ட் என்னென்னா சந்தேரி போர். என்ன நெக்ஸ்ட் என்னது? சந்தேரி போர் வந்து 1528. சந்தேரி மேதினி ராய்க்கும் பாபருக்கும் சந்தேரி போர் நடந்திருக்கும். அதில் வந்து பாபர் வந்து வின் பண்ணியிருப்பார். மேதினி சந்தேரி ராய்க்கும் பாபருக்கும் போர் நடந்ததில் பாபர் வின் பண்ணியிருப்பார். அப்புறம் காக்ரா, கங்கையோட துணை நதி தான் காக்ரா. அந்த நதிக்கு இடையில நடந்த போர் தான் காக்ரா போர். அந்த நாள் காக்ரான்னு போர் வச்சுட்டாங்க. எப்போன்னா 1529. அது யார் இருக்குன்னா ஆப்கானியாருக்கும் பாபருக்கும். அதுலேயும் பாபர் தான் வின் பண்ணியிருப்பார். லாகூர் செல்லும் முறையில் பாபர் வந்து 1530 இறந்துருப்பார். அது எப்படி இறந்தாருன்னு இது வரைக்கும் தெரியல. அப்படியே ஒரு காரையூர் போய் இறந்துருந்துருக்காரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாபரை பற்றி மதிப்பீடு பாருங்கள். பாரசீக அரேபிய மொழியில் புலமை. பாபர் என்னென்ன மொழி? பாரசீக அரேபிய மொழி. தனது வாழ்க்கை பற்றி துசுக்கி பாபரி பாபர் நாமான்னுட்டு துருக்கி மொழி எழுதியிருக்காங்க. தன்னோட வாழ்க்கை பற்றி துசுக்கி பாபரி பாபர் நாமான்னு துருக்கி மொழி. இந்துஸ்தானத்தோட அரசர் யாருன்னு கேட்டால் அது பாபர். இந்துஸ்தானத்தின் அரசர் யாருன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? பாபர். நெக்ஸ்ட்டு பாபருக்கு அப்புறம் ஹுமாயூன் வருவார். ஹுமாயூன் வந்து 2 வாட்டி இருப்பார். 1930லேருந்து 1940 இருப்பார். அதுக்கப்புறம் தப்பிச்சுட்டு போயிட்டு திரும்ப 1555 56 வந்துட்டு அதுக்கப்புறம் இறந்துருவார். சரிங்களா? பாபரோட மகன் தான் இந்த ஹுமாயூன். சரிங்களா? பாபரோட மகன் தான் ஹுமாயூன். சரிங்களா? ஹுமாயூன் வந்து சகோதரர் 4 பேர் இருப்பாங்க. யாருன்னா கம்ரான், அஸ்காரி, ஹிண்டல், ஹுமாயூன்னுட்டு. பாபரோட மகன்கள் வந்து மொத்தம் 4 பேர். யாருன்னா ஹுமாயூன், கம்ரான், அஸ்காரி, ஹிண்டல். இந்த கம்ரான் என்பவர் பாபரும் காந்தகாரை வந்து பகுதிக்கு தலைமை தாங்கினவர் தான் இந்த கம்ரான், ஹுமாயூனோட சகோதரர். நெக்ஸ்ட்டு தனது அதிகாரத்தை பஞ்சாப் வரை இருந்திருப்பார். யார்? கம்ரான் என்றவர். அதுக்கப்புறம் அஸ்காரி, ஹிண்டல்னு 2 பேர் இருந்திருப்பாங்க. சரிங்களா? ஹுமாயூன் வந்து டெல்லியில் அமைத்த புதிய நகரத்துக்கு பேர் தீன்பானா. ஹுமாயூன் வந்து டெல்லியில் அமைத்த புதிய நகரத்துக்கு பேர் என்னது? தீன்பானா. ஹுமாயூன் வந்து சுனார் கோட்டையை வந்து முற்றுகையிட்டிருப்பார். அது எப்போன்னா 1532. ஹுமாயூன் வந்து சுனார் கோட்டையை முற்றுகையிட்ட ஆண்டு எப்போ? 1532. சரிங்களா? நெக்ஸ்ட்டு சௌசா ஃபோரு, கன்னோசி போர், 2 ஃபோர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த யார் யார் யாருக்கும் நடந்ததுன்னா நம்ம ஹுமாயூனுக்கும் ஷேர்கான் அப்படி இல்லைன்னா ஷெர்ஷா, ஷேர்கான் அப்புறம் ஷெர்ஷான்னு சொல்லுவாங்க, அது நடந்திருக்கும். அதில் 1539 2 பேர் நடந்ததில் ஷெர்ஷா வின் பண்ணியிருப்பார். கன்னோசி போகிறோம் அப்புறம் ஹுமாயூனுக்கும் ஷெர்ஷாவுக்கும் நடந்திருக்கும். அதில் இப்போ ஹுமாயூன் வந்துட்டு தோற்றுருப்பார், ஷெர்ஷா வின் பண்ணியிருப்பார். அப்போ வந்து ஹுமாயூன் வந்து பாரசீகத்துக்கு தப்பிச்சு ஓடிட்டுருப்பார். ஹுமாயூன் வந்து பகதூர் ஷா மேல் போர் தொடுத்து கைப்பற்றிய பகுதிகள் பார்த்தா குஜராத், மாளவம். ஹுமாயூன் வந்து பகதூர் ஷா மேல் போர் தொடுத்து கைப்பற்றிய பகுதிகள்னு பார்த்தா குஜராத், மாளவம். என்னது? குஜராத், மாளவம். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். இப்போ ஹுமாயூன் வந்து தப்பிச்சு போயிட்டார். அப்போ அந்த பீரியடில் யார் உள்ளே இருந்திருப்பாங்க? ஷெர்ஷா வந்து வின் பண்ணார் இல்லைங்களா? அப்போது அந்த ஷெர்ஷா வந்து தான் உள்ளே இருந்திருப்பார். அதுதான் ஷெர்ஷா நிறுவன வம்சம் தான் சூர் வம்சம். அதை பற்றி பார்ப்போமா? ஷெர்ஷாக்கு அப்புறம் பதவியேற்ற ரெண்டாவது மகன் யாருன்னா இஸ்லாம் ஷா. ஷெர்ஷாக்கு அப்புறம் பதவியேற்ற ரெண்டாவது மகன் இஸ்லாம் ஷா. ஷெர்ஷா வங்காளத்தின் ஆளுநராக யாரை நியமிச்சிருப்பார்? ஷெர்ஷா வந்து வங்காளத்து ஆளுநர் யாரை நியமிச்சிருப்பாருன்னா கிசிர்கானை வந்து நியமிச்சிருப்பார். யார்? கிசிர்கான். ஓகே.
செர்சா பற்றி பார்ப்போம். ஜாகிர்தாரோட குடும்பத்தில் பிறந்தவர் தான் செர்சா. அவர் வந்து பரித் என அழைக்கப்பட்ட ஒரு புலியை கொன்று இருப்பார். அதனால் வந்து ஷேர்கான் என்று சொல்லியிருப்பாங்க. ஒரு புலியை கொன்னதுனால ஷேர்கான். அரியணை ஏறிய பின் செர்சா என அழைக்கப்பட்டார். அரியணை ஏறிய பின் என்ன சொன்னால் ஷெர்சா. 1545 வெடிகுண்டு விபத்தில் வந்து இந்த செர்சா வந்து இறந்திருப்பார். விவசாய சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவன் என செர்சா நம்பினார். இந்த கொஸ்டின் பல வாட்டி கேட்டிருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே விவசாய சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான். செர்சா வந்து வைதீக சன்னி முஸ்லீமை சேர்ந்தவர். செர்சா வந்து வைதீக சன்னி முஸ்லீமை சேர்ந்தவர். டெல்லியில் கோட்டை சுவர்களுடன் கூடிய ஒரு புதிய நகரம் வந்து அமைச்சாங்க. அது வந்து புராண கிலா எனப்பட்டது. டெல்லியில் கோட்டை சுவர்களுடன் கூடிய ஒரு புதிய நகரத்தை வந்து அமைச்சாங்க. அதுக்கு பேர் புராண கிலா. தன்னுடைய கல்லறை மடத்தை சாசரம் என்னும் இடத்துல கட்டினார். யார்? செர்ஷா. தன்னுடைய கல்லறை மடத்தை எங்கே கட்டினார்? சாசரம். ஓகேங்களா? அப்புறம் நெக்ஸ்ட்டு செர்சாவோட முடிஞ்சிருச்சா அவரோட பீரியடு. அதுக்கப்புறம் உமாயூன் வந்து திரும்பி வர்றாரு. எப்போது? 1555 1556 உமாயூன் திரும்பி வர்றாரு. அவர் வந்து மாடி படிக்கட்டில் தவறு விழுந்து இறந்துடுறாரு. ஓகேங்களா? அப்புறம் வாழ்க்கை முழுவதும் தவறு விழுந்த உமாயூன் வாழ்க்கை விட்டு தவறு விழுந்து இறந்தார் என ஸ்டான்லி லேண்ட்பூல் வந்து சொல்கிறாரு. வாழ்க்கை முழுவதும் தவறு விழுந்த உமாயூன் வாழ்க்கை விட்டு தவறு விழுந்து விட்டான்னு சொல்றவர் யார்? ஸ்டான்லி லேண்ட்பூல். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நான் யாரை பற்றி பார்க்க போனால் அக்பர், the great Akbar. Akbar வந்து எப்போது? 1556லேருந்து 1605. அவங்களோட பீரியடெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், திருப்பி திருப்பி படிச்சுக்குவாங்க. படிக்கும்போது நல்லா நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். சரிங்களா? 1556லேருந்து 1605 தான் அக்பரோட பீரியட். ஹுமாயூனோட மகன் தான் அக்பர். 1542 பிறந்திருப்பார் ஜலாலுத்தீன் அக்பர். 14 வயசில் அரியணை. இவரோட பாதுகாவலராக இருந்த 14 வயசுல சீக்கிரம் அரியணை இருந்தாலும் இவரோட பாதுகாவலர் யார் இருந்திருப்பான்னா பைரம் கான். யார்? பைரம் கான். நெக்ஸ்ட் வந்து இரண்டாம் பானிபட் போர். முதல் பானிபட் போர் எப்போ பார்த்தோம்? 1526 ஏப்ரல் 21 வந்து முதலாம் பானிபட் போர் பார்த்தோமா. இரண்டாம் பானிபட் போர் எப்போன்னா 1556 நவம்பரில். சரிங்களா? அடில் ஷா என்ற ஆப்கானிய அரசனோட இந்து படை தளபதி தான் ஹமு. சரிங்களா? ஹமு வந்து ரொம்ப திறமையான படை வீரர். சரிங்களா? அவர் வந்துட்டு ஓப்பனாக சொல்ல போனால் இந்த ஹமுக்கும் அக்பருக்கும் நடந்த போரில் 75% வந்து ஹமு தான் வின் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவரோட கடைசி நேரத்தில் ஹமுவோட கண்ணில் வந்து ஒரு அம்பு குத்தி இருக்கும். அந்த அம்பு குத்திருந்தனால தான் அக்பர் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அக்பர் வந்து வின் பண்ணியிருக்க முடியாது அந்த போரில். எந்த போர்? இரண்டாம் பானிபட் போரில். சரிங்களா? சரி, அம்பு குத்தினால அக்பர் வந்து வின் பண்ணியிருப்பார். சரிங்களா? அப்போ அம்மு முதல் முதல்ல கைப்பற்ற பகுதி குவாலியர் வந்து அப்போது அந்த கண்ணில் குத்தி இருந்தாலும் அவர் ஒரு குவாலியர் என்ற பகுதியை கைப்பற்றிட்டு இருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு போகிறாங்க. இப்போ அக்பரோட பாதுகாவலராக இருந்த பைரம் கான் வந்து மெக்காவுக்கு அக்பரோட அறிவுரைப்படி புறப்பட்டார். அப்போ மெக்காவுக்கு போகிற வேலை பைரம் கானை வந்து யாரோ கொன்னுட்டு இருப்பாங்க. சரிங்களா? அந்த பைரம் கானோட மகன் தான் அப்துல் ரஹீம். பைரம் கானோட மகன் யார்? அப்துல் ரஹீம் வந்து மேதையாக கான் இ கான் என்ற பட்டத்துடன் அக்பரோட அவையிலே இருந்தார். கான் இன் கான் என்ற பட்டத்துடன் யாரோட அவையில இருந்தார்?
அக்பரோட அவையில். இப்போது அக்பர் வந்து என்னென்ன கைப்பற்றினாங்கன்றதை பற்றி பார்ப்போமா? 1562 மாளவத்தை கைப்பற்றிருப்பார். 1562 மாளவம் யாரிடமிருந்து? பாஜி பகதூரிடமிருந்து. 1562 மாளவத்தை கைப்பற்றிருப்பார். யாரிடமிருந்து கைப்பற்றிருப்பார்னா பாஜி பகதூரிடமிருந்து. நெக்ஸ்ட் 1564 கோண்டுவானா, இது யார்கிட்ட இருந்து? ராணி துர்கா தேவியோட மகன் வீரநாராயணன் கிட்ட இருந்து 1564 கோண்டுவானா கைப்பற்றிருப்பார். நெக்ஸ்ட் 1573 அரசர் முஜபர் ஜாவிடமிருந்து குஜராத்தை கைப்பற்றிருப்பார். 1573 அரசர் முஜபர் ஜாவிடமிருந்து எது? குஜராத். ராஜா மான்சிங் பகவான் தாஸோட உதவினால அக்பர் வந்து காபூலை சேர்ந்த மிர்சா ஹக்கீமை தோற்கடிச்சிருப்பார். ராஜா மான்சிங் அப்புறம் பகவான் தாஸோட உதவினால் அக்பர் வந்து காபூலை சேர்ந்த மிர்சா ஹக்கீமை தோற்கடித்தார். நெக்ஸ்ட் 1586 காஷ்மீர், 91 சிந்து, அதே 91 கேண்டேஸ், 96 ஃபெரார் வந்து சாந்த் பீபி கிட்ட இருந்து. அதே மாதிரி 1576 பீகார், பெங்கால் தாவூத் கான் 1605 அக்டோபர் 27 இறந்திருப்பார். 1605 அக்டோபர் 27 வந்து அக்பர் வந்து இறந்திருப்பார். 1605 அக்டோபர் 27. ஓகேங்களா? அக்பர் பின்பற்றிய ராஜபுத்திர கொள்கைகள்லாம் பாருங்கள். ஜெஸ்ஸியா வரி என்ற தலைவரி வந்து 1564 இந்து புனித யாத்திரை வரி 1563 நீக்கியிருப்பார். உடன்கட்டை ஏறும் முறையையும் ஒழிச்சிருப்பார். அக்பர் வந்து ஆம்பர் நாட்டு அரசர் ராஜா பார்மால் பிகாரிமான்னு சொல்லுவாங்க. அவரோட மகளான அர்காபாயை வந்து திருமணம் பண்ணியிருப்பார். யார்? அக்பர். அந்த அர்காபாய் தான் பின்னால் ஜோதா அக்பர் என அழைக்கப்பட்டார். இவங்க ரெண்டு பேர் பிறந்த மகன் தான் சலீம். சலீம் என்ன பண்ணுவார்? பகவான் தாஸ் மகளை கைப்பற்றியிருப்பார். ராஜா பகவான் தாஸோட மகன் பகவான் தாஸ் மகளை வந்து கைப்பற்றிருப்பார். ராஜா பகவான் தாஸோட மகன் தான் ராஜா மான்சிங். ராஜா பகவான் தாஸோட மகன் யார்? ராஜா மான்சிங். அக்பரோட படைத்தளபதியாக இருந்தார். சரி, அதுக்கப்புறம் வருவாய்த்துறை நிர்வாகத்தை கவனிச்சுட்டு அவரோட அமைச்சர் யாருன்னா ராஜா தோடர்மால் வந்து திவானாக பதவி வருவாய்த்துறை நிர்வாகத்துக்கு. அக்பரால் பெரிதும் விரும்பப்பட்ட நண்பர்னா ராஜா பீர்பால். அக்பரால் பெரிதும் விரும்பப்பட்ட நண்பர் யார்? ராஜா பீர்பால். ஓகேங்களா? ஓகே. அக்பரை எதிர்த்த ஒரு ராஜபுத்திரர் இருக்காங்க. யாருன்னா ராணா உதய்சிங்கோட மகனான ராணா பிரதாப் சிங்ன்றவர் தான் அக்பரை எதிர்த்த ராஜபுத்திரர். இந்த உதய்சிங்கோட தளபதிகள் தான் ஜெய்ஸ்மால் பட்டான்றவங்க. ஹல்திகாட் போர் 1976 ஹல்திகாட் போர் நடந்திருக்கும். அதில் வந்துட்டு யார் வின் பண்ணியிருப்பாங்க? அக்பர் தான் வின் பண்ணியிருப்பாங்க. ஓகே. முதலில் ஆக்ரா தான் அக்பரோட தலைநகராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பதேப்பூர் சிக்ரி என்ற ஒரு புதிய தலைநகரை வந்து அக்பர் வந்து உருவாக்குனார். புலந்தர்வாசா என்னும் அரண்மனையும் கட்டியிருப்பார். புலந்தர்வாசா என்ற அரண்மனையும் கட்டியிருப்பார். நெக்ஸ்ட் மன்சப்தாரி முறை. மன்சப்தார்ன்றது தகுதி ஜாட்டு சவாருன்னு ரெண்டு வகை இருந்துச்சு. இப்போ ஜாட்னு என்னென்னா ஒவ்வொரு மன்சப்தாரும் ஒரு மன்சப்தார் பேர் இராணுவ வீரர்களோட எண்ணிக்கை தான் எது ஜாட்டு. அது வந்து எவ்வளோ இருந்தால் 10லேருந்து 10,000 வரைக்கும் இருந்துச்சு. சவாருன்னா மன்சப்தார் கீழே இருக்க குதிரைகளோட எண்ணிக்கை தான் சவார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜாட்டுனா வீரர்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சவார்னா சவாரி போகிறது, எதில் போவோம்? குதிரை மேலே தான் போகிறதால குதிரைன்றது சவாருன்னு ஞாபகம் வச்சுக்குவோம். ஓகே.
ஓகே, ஒரு மன்சப்தார் வந்து மரணம் அடைஞ்சால் அவருக்கு வழங்கியிருந்த ஜாகீர் நிலம் அரசு உடனடியாக கையகப்படுத்தும். இறந்துட்டாருன்னா அவங்களுக்கு கொடுத்துக்கிற குதிரை நிலம் எல்லாமே கையகப்படுத்திடும். சரிங்களா? ஓகே, அக்பரோட மத கொள்கை பாருங்கள். முதல்ல வந்து அக்பர் வந்து ஒரு வைதீக முஸ்லீமாக தான் இருந்தார். அக்பர் வந்து முதல்ல ஒரு வைதீக முஸ்லீம். அனைவருக்கும் அமைதி, சுல்கி ஹுல் என்னும் தத்துவத்தை பரப்புரை செய்தார். அனைவருக்கும் அமைதி என்னது? சுல்கி ஹுல் என்னும் தத்துவத்தை பரப்புரை செய்தார். சமகால வரலாற்று அறிஞரான பதானி என்றவது அக்பர் வந்து இஸ்லாமை புறக்கணிக்கிறார் இவர் என்ற மாதிரி குற்றம் சாட்டியிருப்பார். யார்? அக்பர் மேலே. யார் குற்றம் சாட்டுகிறது? வரலாற்று அறிஞரான பதானி. அக்பர் வந்து இபாதத் கானா என்ற ஒரு வழிபாட்டு தலத்தை ஆரம்பித்து 1382 அதை நிறுத்தியிருப்பார். உண்மையை அறிந்து கொள்றதுக்கு அக்பர் வந்து பல மதத்தில் இருக்கிற பல மதத்திலிருந்து அந்த மதத்தில் ஃபேமஸாக இருப்பாங்களா அறிஞராக இருக்கிற வரவழைச்சி ஒரு இதுவே நடத்திருப்பார். அது எது எந்த மதம் பாருங்கள். இந்து மதத்துலேருந்து யார் வந்து சாரி இந்து மதத்திலிருந்து யார் வந்தாங்கன்னா புருஷோத்தமா தேவி. இந்து மதத்துலேருந்து புருஷோத்தமா தேவி. அதே ஜொராஸ்ட்ரிய மதம்னா மெகர்ஜி ராணா. இந்து மதத்துலேருந்து புருஷோத்தம தேவி, ஜொராஸ்ட்ரிய மதத்தில் ஜொராஸ்ட்ரியர் மதம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு கிறித்துவத்துலேருந்து யாருன்னா அக்வாவியா மான்சரட். கிறித்துவத்துலேருந்து அக்வாவியா மான்சரட். சமண மதத்தில் ஹீர விஜயசூரி. இதுலேருந்து பல அறிஞர்கள் வர வச்சு பல விவாதம் நடத்தி ஒரே கடவுள் இருக்கிற, ஒரே கடவுள் தான் இருக்கிறது என்று அக்பர் வந்து உணர்றாரு. அவருடைய தத்துவத்தை விளக்குறது தான் அக்பரும் பதானியும் பயன்படுத்திய சரியான சொல் தௌத்கி ஹிலாகி. அப்படி சொன்னால் தீன் ஹிலாகி, தெய்வீக ஒரு கடவுள் கோட்பாடு. தௌத்கி ஹிலாகி, தீன் ஹிலாகி, தெய்வீக ஒரு கடவுள் கோட்பாடு. அக்பர் வந்து இப்பிரிவோட பீர் மதகுரு என்ற முறையில் அவர் சீடர்களை சேர்த்திருப்பார். அக்பர் வந்து இப்பிரிவின் பீர் மதகுரு என்ற முறையை தான் சீடர்களை சேர்த்திருப்பார். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஜஹாங்கீர் பார்ப்போம். அவருக்கு முன்னாடி ஒருத்தர் மாலிகாம்பர் பற்றி கொஞ்சம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் பார்த்துருவோம். எத்தியோப்பியாவிலிருந்து இந்தியாவுக்கு ஒரு அடிமையாக கொண்டு வரப்பட்டவர் தான் மாலிக் காம்பூர். சரி, அவர் வந்து இறந்திருப்பார் எப்போன்னா 1626 அப்புறம் மே 14, 1626 மே 14 இறந்திருப்பார். அரசியல் விவேகம் இராணுவம் பற்றி யாரிடம் இந்த மாலிக் காம்பூர் கற்றுக்கொண்டாருன்னா செங்கிஸ்கானுக்கு. டேரக்டாக செங்கிஸ்கான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஜஹாங்கீர் பற்றி பார்ப்போம். 1605லேருந்து 1627 தான் ஜஹாங்கீரோட காலம். யாரோட மகன் ஜஹாங்கீர்? அக்பரோட மகன் தெரியும். இயற்பெயர் என்னது? ஜஹாங்கீரோட இயற்பெயர் என்ன? சலீமு. நூருத்தீன் ஜஹாங்கீர் என்ற பட்டப்பெயருடன் அரியணை ஏறியிருப்பார். யார்? ஜஹாங்கீர், நூருத்தீன் ஜஹாங்கீர். இவர் அரசானதை எதிர்த்து ஜஹாங்கீரோட மகன் ஒருத்தர் இருப்பார் குஸ்ருவும். சீக்கிய குரு அர்ஜுன் தேவ் வந்து இவர் அர்ஜுன் தேவ் வந்து அஞ்சாவது சீக்கிய குரு. இவர் ஒரு ஆதரவில் கலகம் பண்ணியிருப்பாங்க. அதனால குஸ்ருவோட கண்கள் வந்து அகற்றப்பட்டிருப்பாங்க. அர்ஜுன் தேவ் சீக்கிய குரு அவர் வந்து கொல்லப்பட்டார். ஜஹாங்கீரோட ஆட்சியில் தான் வில்லியம் ஹாக்கின்ஸும் தாமஸ் ரோவும் இவர் ஆங்கிலேயர் வருகைக்கு வித்திட்டது ஜஹாங்கீரோட ஆட்சியில் தான். அவர் வரலைன்னா நம்மளுக்கு ஆங்கிலேயர் நம்மளை அடிமைப்படுத்திருக்கவே மாட்டாங்க.
சரிங்களா? மனைவி மெஹருனிஷா வந்து ஜஹாங்கீர் நூர் ஜஹான் என பெயரிடப்பட்டார். கேட்கலாம், மனைவி மெஹருனிஷாவுக்கு நூர் ஜஹான் பெயரிடப்பட்டவர் யாருன்னு கேட்கலாம், ஜஹாங்கீர். ஜஹாங்கீரோட தளபதி யார்? மகபத் கான். ஜஹாங்கீரோட தளபதி யார்? மகபத் கான். ஜஹாங்கீரோட தளபதி மகபத் கான். 1641இல் ஷாஜகானோட அமைச்சரும் மாமனாருமான ஆசப் கான் வந்து மரணம் அடைஞ்சிருப்பார் 1641இல். 1608இல் அலகாபாத்தில் இருக்கிற மாலிக் காம்போ சுதந்திர அரசராக அறிவிப்பு. 1608 அலகாபாத்தில் இருக்கிற மாலிக் காம்போ சுதந்திர அரசராக அறிவிப்பு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஷாஜகான் யாரை பற்றி பார்க்க போகிறோம். ஷாஜகானோட பீரியட் என்னென்னு பார்த்தா 1600, ஷாஜகானோட பீரியட் எவ்வளோ? 1627லேருந்து 1658 வரைக்கும். கான் ஜஹான் என்னும் பட்டப்பேர் கொண்ட ஆப்கானிய பிர்லோடி வந்து ஷாஜகானோட பகைமை இருந்து அதனால ஷாஜகான் வந்து கொல்லப்பட்டார். ஷாஜகானால் இவர் கொல்லப்பட்டார். ஷாஜகான் தக்கானத்தை 4 மாநிலத்தை பிரிச்சிருப்பார். என்னென்னா அகமது நகர், காண்டேஸ், பெரார், தெலுங்கானா. அகமது நகர், காண்டேஸ், பெரார், தெலுங்கானா அந்த 4 மாநிலத்திற்கும் ஆளுநராக யார் நியமிச்சிருப்பார்னா தன்னோட 18 வயது நிரம்பிய தன்னோட மகனான அவுரங்கசீப் வந்து நியமனம் பண்ணியிருப்பார். பிரான்ஸோட அரசன் 14ஆம் லூயியும் சமகாலத்து அரசனான ஷாஜகானும் 30 வருஷம் ஆட்சி புரிந்தாங்க. பிரான்ஸோட 14ஆம் லூயி சமகாலத்த ஷாஜகான் வந்து எவ்வளோ வருஷம்? 30 வருஷம். இவருடைய காலத்தில் தான் புகழ்பெற்ற மயிலாசனமே செய்யப்பட்டது. யாருடைய காலத்தில்? ஷாஜகான் காலத்தில். அப்போ ஷாஜகான் காலத்தில் வந்த சில முக்கியமான அறிஞர்கள் வியாபாரின்னு பார்க்கலாம். ஃபெர்னியர்ன்றது பிரெஞ்சு மருத்துவ பயணி. ஃபெர்னியர்னா பெரியவங்க, மருத்துவர்னா பெரியவங்க ஞாபகம் வச்சுக்கணும். தாவர்னியர் இந்த வைரத்தை தங்கத்தை வந்து நம்ம சொன்னால் எனக்கு தான் கேட்பாங்க. அந்த தாவர்னியர்னா பிரெஞ்சு வைர வியாபாரி. மாண்டா பிரெஞ்சு வைர வியாபாரி. மாண்டெல்சோ நெஞ்சில் வந்து எல்லாம் மஞ்சாசோறு இருக்கும்னு சொல்லுவாங்க நம்ம கிராமத்தில். அப்படின்னா நல்லா தைரியம் இருக்கும். ஆனால் ஜெர்மன் பயணி துணிச்சல் வீரர், தைரியம்னா துணிச்சல், ஜெர்மன் பயணி துணிச்சல் வீரர். பீட்டர் முண்டி வணிகர்னா வியாபாரம் என்ன பண்ண பொய் சொல்லிட்டே இருப்பார். பீட்டர்னா பொய் என்ன பண்ணி சொல்லிட்டே இருப்பார். இங்கிலாந்து வணிகர் பீட்டர் முண்டி. மனுச்சினா இத்தாலி எழுத்தாளர். மனுச்சின்றது இத்தாலி எழுத்தாளர். இப்போ ஷாஜகானுக்கு 4 மகன்கள். அவர் யாருன்னா மூத்த மகன் தாரா ஷிகோ, அரியணை ஏறக்கூடியவர் தான் இருந்த. அதுக்கப்புறம் அவுரங்கசீப், அதுக்கப்புறம் சிஜா, அதுக்கப்புறம் முராத். இவங்க 4 பேர் தான் ஷாஜகானோட மகன்கள். அப்போ ஷாஜகான் வந்து எப்போ இறந்தாருன்னா ஜனவரி 1666 தான் ஷாஜகான் வந்து மரணம். ஷாஜகானோட மரணம் எப்போ? ஜனவரி 1666. தாராசிக்கு வந்து தத்துவஞான இளவரசர். தாராசிக்குன்றவர் தத்துவஞான இளவரசர். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், லாஸ்ட் அரசர் முகலாயஸில் அவுரங்கசீப். 1658லேருந்து 1707 வரைக்கும் இருந்திருப்பார் அவுரங்கசீப். அவரோட மகன்கள் யாருன்னு பார்த்தா ஆஜம் ஷா, ஷா ஆலம், அக்பர், இவங்கெல்லாம் அவனோட மகன்கள். ஆலம்கீர்னா உலகை வெல்பவர் என்ற பட்டத்தில் 1658 தான் அரியணை ஏறி இருப்பார். தந்தையார் காலத்திலேருந்து 1/3 என்ற நிலையை சரிபாதி என உயர்த்திருப்பார். யார்? அவுரங்கசீப். தொடக்கத்தில் ஷாஜகானாபாத் அவரோட தலைநகரமாக இருந்தது. தொடக்கத்தில் ஷாஜகானாபாத் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவுரங்காபாத் என்ற ஒரு தலைநகரம் அவர் உருவாக்கியிருப்பார். சரிங்களா? வட இந்தியாவில் அவுரங்கசீப்புக்கு எதிராக 3 முக்கிய கிளர்ச்சி நடந்துச்சு. என்னென்னா ஜாட் மதுரா மாவட்டம் 1669 தற்காலிகம் ஒடுக்கிட்டாங்க. ஜாட்டு மதுரா மாவட்டம். அப்புறம் சத்னாமியர்ன்றது ஹரியானா பகுதி. சத்னாமியர் எங்கே? ஹரியானா பகுதி. சீக்கியரில் 9வது சீக்கிய குருனா தேஜ் பகதூர் வந்து கொன்னுட்டு இருப்பார். யார்?
நம்ம அவுரங்கசீப் தான். அனைத்து வகையை சேர்ந்த இந்துக்கள் மீது ஜசியா வரியை விதிக்கப்பட்டது. அனைத்து வகையை சேர்ந்த இந்துக்கள் மீது ஜசியா வரியை விதிச்சார். அவுரங்கசீப்போட தக்கான கொள்கை பாருங்கள். 1650 தான் அவுரங்கசீப் வந்து தக்காணத்துக்கு வர்றாரு. கோல்கொண்டாவோட சுல்தானான அப்துல் ஹசன் என்பவர் கோல்கொண்டா சுல்தானாக இருப்பார். அப்போ அவரை வந்து 1687 தோற்கடிக்கப்பட்டு கோல்கொண்டா வந்து கைப்பற்றிருப்பார். கோல்கொண்டாவோட சுல்தான் வந்து அப்துல் ஹசன் வந்து 1687 தோற்கடிக்கப்பட்டு கோல்கொண்டாவை கைப்பற்றினவர் யார்? அவுரங்கசீப். கோல் கும்பாஸ்ன்றது 135 அடி நீளத்துலையும் 178 அடி 135 அடி நீளம், 178 அடி உயரம். விஜயபுரம் மன்னரான அடில் சாகி மன்னர் காலத்தில் கட்டப்பட்டதான் இந்த கோல் கும்பாஸ். யாரோட காலத்தில்? அடில் சாகி மன்னர். கோல் கும்பாஸ் வந்து உலகத்தில் ரெண்டாவது பெரிய குவிமாட கட்டடம். ஃபஸ்ட்டு எதுன்னு கேட்டால் ரோம் நகரில் இருக்கிற புனித பீட்டர் தேவாலயம் தான் ஃபஸ்ட்டு. சிவாஜி வந்து அந்த காலகட்டத்தில் இருந்தாலும் சொல்லியிருக்காங்க. 53 வயசில் காலமானார் ரைட்டு. அவுரங்கசீப்போட மகன் வந்து இளவரசர் அக்பர். வழக்கமாக விதிக்கப்படும் நிலவரிக்கு மேலே வசூலிக்கப்பட்ட வரினா அவ்வாஃப் என்ற வரி. இது டச்சுக்காரர்கள் கைப்பற்ற டச்சுக்காரர் கட்டின கோட்டைகள் எங்கெங்கே இப்போ பண்ண பாருங்கள். மசூலிப்பட்டினம் 1605, புலிகாட் 1610, சூரத் 16, பிபிலிப்பட்டினம் 1641, காரைக்கால் 1645, சின்சுரா 1653, கொச்சி 1663 டச்சுக்காரர்கள் கட்டின கோட்டைகள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம முகலாயத்து இன்னும் முடியல. இது வந்து அரசர்கள் பற்றி மட்டும்தான் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பொருளாதாரம், அதுக்கப்புறம் அவர் எழுதுகிற புத்தகங்கள், அது அவங்கள இருந்த மன்னர்கள், அமைச்சர்கள், இவங்க பற்றியெல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஒரே வீடியோவில் பார்த்தா ரொம்ப லாங்காக போயிடும். அதனால் அரசர்கள் தனியாகவும் பொருளாதாரம் தனியாகவும் கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ இப்போவே எடுத்து அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது நல்லா பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம குரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.